வணக்கம். அதிகாலை வணக்கங்கள். மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் பஞ்சபூதங்களின் அருளாலும் நவக்கோள்களின் அருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக வேண்டி விரும்பி மானசீகமான வாழ்த்துக்களுடன் இன்றைய பதிவை தொடங்குவோம். இன்றைய பதிவில் வக்ரம், தடைகள், தேக்கம் குறித்து பின்பகுதியில் பார்ப்போம். எனவே முன்னே அறிந்தால் அல்லது இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய அனைத்து ஜீவராசிகளில் ஆறறிவுள்ள மனித இனமும் நான், நீங்கள் அனைவரும் அதில் அடக்கம். தன்னை அறிதல், தன்னை அறிந்தால் இதனுடைய உண்மைத்தன்மை விளங்கும். இந்த பிரபஞ்சத்தில் மூலாதாரமாக விளங்கக்கூடிய அனைத்து நவக்கோள்களின் பரிமாணங்களால் அனைத்து ஜீவராசிகளும் இப்பூ உலகில் பிரபஞ்சத்தில் தோன்றி வாழ்ந்து கொண்டு உள்ளன. அதில் மனித இனமும் நாமும் நீங்களும் அதில் ஒருவர். எனவே தன்னை அறிந்தால் முதலில் தன்னை அறிய வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் நாம் தோன்றியதன் நோக்கம் அல்லது தோன்றலின் காரணம், இந்த உடல் அல்லது பிண்டம் எங்கிருந்து வந்தது, யாரால் படைக்கப்பட்டது என்ற உண்மை ஆராயும் பொழுது மூலத்தை ஆராயக்கூடாது என்று முன்னோர்கள் மூத்தோர்கள் கூறியுள்ளார்கள். எனவே இந்த படைப்பின் ரகசியம் பற்றி உங்களுடைய தோற்றம் அல்லது உங்களை படைத்த மூலத்தை அறிதல் இருந்தால் அதன் வழியாக நீங்கள் இந்த பிரபஞ்சத்தினுடைய பலன்களையும் அனைத்தையும் அறியலாம். எனவே இந்த பிரபஞ்சத்தில் நான் யார் என சிந்திக்கும் பொழுது சூரியன் என கூறப்படும் தந்தையாலும் சந்திரன் என கூறப்படும் தாயினாலும் உஷ்ணம் மற்றும் சுரேனிதம் விந்து என கூறப்படுகின்ற ஒரு வாக்கின்படி படைத்தல், நம்மை படைத்தது நம்மை உடைய தந்தை தாய். இந்த மூலாதாரமே இரத்தமாகவும் நம் உடலில் சதையாகவும் கர்ப்ப வாசத்தில் வசித்து இந்த பூ உலகை அடைந்து உள்ளது. எனவே இந்த கர்ப்பத்தில் இரத்தம் மற்றும் சதை வளர்ச்சியினால் நாம் அடைந்த முன்னோர்கள் அல்லது வழி வழி வந்த பரம்பரையினுடைய அனைத்து தாக்கங்களும் அதில் இடம்பெறும் என்று உண்மை. நமது முன்னோர்கள் முற்பிறவி என கூறக்கூடிய வழி வழி வகையாக எத்தனை பிறவிகளில் நாம் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளோம் என்ற உண்மை விளங்கும். எனவே மூலாதாரமான நம்மை படைத்த தாய் தந்தை இவர்கள் மூலமாக நாம் நம்மை இயக்கி கொண்டு உள்ளன. நம்முள்ளிருந்து நம்மை இயக்குவது நம்முடைய தந்தை மற்றும் தாய் ஆகும். அவருடைய அனைத்து பரிமாணங்களும் நம்மை பின்தொடரும். இந்த உண்மையை அறிந்தால் நாம் நமது செயல்பாடுகளில் உள்ள அனைத்தையும் அறிந்து கொள்ளலாம். எனவே தேடல்களில் நாம் தடைகள் ஏற்படும் பொழுது அந்த தடைகளுக்கு காரணத்தை நாம் சிந்திக்க தலைப்பட வேண்டும். நாம் நம்மை படைத்த தாய் தந்தையர் மூலமாக நாம் கிடைக்கப்பெற்ற இந்த உடலில் அனைத்து ரகசியங்களும் அதனுள்ளேயே உள்ளது. எனவே அந்த வகையில் நம்மை படைத்த தாய் தந்தையரை மூலம் நம்மை இயக்குதலும் நம் தாய் தந்தையர்தான், அடுத்தவர்கள் கிடையாது. மற்ற அனைத்து கோள்களும் அதில் அடக்கம். எனவே நம்மை கோள்கள் இயக்குகின்றன. தாய் தந்தை உட்பட நம் உடலில் உள்ள சதை மற்றும் இரத்தம் உட்பட. எனவே அனைத்து இடங்களிலும் நாம் தேடல்களில் நமக்கு கிடைக்கும் ஒரு விஷயங்களை எங்கோ ஏதோ ஒரு பகுதியில் யாம் அறிந்தது. குரு பரம்பரை சிஷ்ய பரம்பரையில் குருவானவர் ஏகாந்தர அல்லது பல பிரயாணங்களை செல்லும் பொழுது சீடர்களும் அவர்களும் நடைபயணமாக ஒரு இட நோக்கி தேசாந்தரம் சென்று கொண்டுள்ள பொழுது ஒரு ஆறு குறுக்கிடுகிறது. அந்த ஆறு விழித்திருக்கிறதா தூங்குகிறதா என சீடர்களை பார்த்து வர சொல்லும் பொழுது அங்கே எரிந்து கொண்டு குளிர் காய்வதற்காக எரிந்து கொண்டிருந்த ஒரு குச்சியை, நெருப்புடன் உள்ள குச்சியை எடுத்து சென்ற சிஷ்யன் அந்த ஆற்று நீரில் வைத்து அதில் வர சத்தத்தை கொண்டு வந்து ஆறு முழித்திருக்கிறது என்று கூறுவார். அதே சமயம் நெருப்பு இல்லாத ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு இல்லை, ஆறு தூங்குகிறது என்று கூறுவார். அடுத்து சம்பவத்தில் ஒரு வழிகாட்டலுக்காக தான் ஒரு சத்திரம் திண்ணையில் நடை களைப்பினால் அமர்ந்து கொண்டு வழியில் நாம் செல்ல வேண்டிய இலக்கை அறிந்து வா என சிஷ்யர்களை அனுப்பும் பொழுது சிறிது தூரத்தில் வழிகாட்டி பலகை இருக்கும் என கூறி அனுப்பும் பொழுது அங்கே சென்ற சிஷ்யர்கள் அந்த வழிகாட்டி பலகையானது கீழே விழுந்து கிடக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால் உடனே அந்த சிஷ்யர்கள் அந்த வழிகாட்டி பலகையை எடுத்து அந்த இடத்தில் ஊன்றி அதில் காட்டக்கூடிய திசையை வந்து குருவிடம் கூறுவார்கள். எனவே அந்த இலக்கை நோக்கி பயணம் செய்யும் பொழுது தாம் தவறான ஒரு இலக்கை நோக்கி சென்று கொண்டுள்ளோம் என அறிந்த குருவானவர் சிஷ்யர்களிடம் விளக்கம் கேட்பார். அந்த வழிகாட்டி பலகைகள் கீழே கிடந்தது என்ற உண்மையை தெரிந்து வந்தவுடன் தான் தவறாக பாதையில் சென்று கொண்டுள்ளோம் என்பதை உணர்ந்து திரும்பவும் சரியான பாதையை திருத்தி மறுபடியும் சரியான இலக்கை நோக்கி பயணத்தை மேற்கொள்வார்கள். அதேபோல் அந்த பயணங்களில் நாம் செல்லும் பயணங்களில் நமக்கு முன்னால் தடைகள் மற்றும் தேக்கங்கள் ஏற்படும் பொழுது, TRAFFIC ஏற்படும் பொழுது நம்முடன் வந்தவர்கள் அவரவர்களுடைய அறிவில் பட்டவாறு வழிகாட்டுவார்கள் அல்லது அவரவர்கள் கற்பனை சக்தியால் கூறுவார்கள். அவை அனைத்தும் உண்மையா என்று நம்முடனே இருக்கக்கூடிய, நம்முடனே பயணிக்கக்கூடிய நபர்கள் காட்டும் வழிகாட்டுதல்கள் சரியான ஒரு இலக்கை நோக்கி இருக்காது. அதே சமயம் நாம் எதிர் திசையில் வரக்கூடிய நபரை பற்றி கேட்கும் பொழுது இடையில் ஏற்பட்ட தடைகளுக்கு அல்லது தேக்கத்திற்கு காரணம் தாமதம், விரயம் என எதிரே வரும் நபர்தான் சரியாக குறிப்பிடுவார்கள். எனவே நம்முடனே பயணம் செய்பவர்கள் அனைவரும் ஏற்பட்ட தடைகளை போய் சென்று பார்த்து வந்து நமக்கு விளக்கம் கூற முடியாது. அதே சமயம் எதிரிலிருந்து வரக்கூடிய நபர்கள், அதாவது நமது முன்னோர்கள், வழி வழி வந்த ரிஷிகள், ஞானிகள், சித்தர்கள் நமக்கு சரியான வழிகாட்ட முடியும். கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை.
நாம் செத்து சுடுகாடை, அதாவது இறந்தபின் சுடுகாடை பார்த்து வர முடியாது. எனவே நமது பயணங்களில் நம்முடைய இலக்கு சரியான இலக்கா தவறான இலக்கா என்பதை அறிதல், மூல காரணத்தை அறிதலும் நம்முடைய கடமையாகும். நாம் தவறுதலான வழிகாட்டியினாலும் தவறுதலான தவறான ஒரு நடவடிக்கை அல்லது தவறான ஒரு விஷயங்களினால் நாம் பாதிப்புக்கு உள்ளாகிறோம் என்ற உண்மையை அனைவரும் அறிய வேண்டியது அவசியமாகும். வக்ரம் என்பது தடைகள் அல்லது தேக்கங்கள், தாமதங்கள், விரயங்கள் இதில் எதனால் ஏற்படுகிறது எனால், நாம் வழி வழி வந்த பாரம்பரிய நமது முன்னோர்கள் நம்ம இந்த சதை மற்றும் இரத்தத்தின் அடுத்த பிறவி, அதற்கு முந்தைய பிறவி, அதற்கு முந்தைய பிறவி என பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து வந்து கொண்டுள்ளது என்ற உண்மையை மூல காரணத்தை அறிதல் வேண்டும். எனவே நாம் நம்முடைய தேக்கத்திற்கு நாமே காரணம், நம்முடைய தடைகளுக்கு நாமே காரணம் என்று அடுத்தவர்கள் கிடையாது. விரயங்களும் நாமே நமக்கு வரவழைத்து கொண்டவைகள் தானே ஒழிய பிறரால் பிறதர வாரா என குறிப்பிடுவோம் நமது முன்னோர்கள். எமது வழிகாட்டல்கள் சரியான வழிகாட்டல்கள் கிடைக்கப்பெற்றவர்கள் சரியான இலக்கை நோக்கி தங்களுடைய பயணத்தை அமைத்து கொள்ள முடியும். சரியான வழிகாட்டிகள் கிடைக்காத நபர்கள் அந்த ஒரு இலக்கை அடைய முடியாது. எனவே நதி மூலம் ரிஷி மூலம் என மூலங்களை ஆராய்தல் கூடாது என்பது நமது முன்னோர்களுடைய வாக்கு. எனவே நவ கோள்களை ஆய்வு செய்வதில் நவகிரக ஆராய்ச்சி செய்யாதே என எம்மையும் தடுத்தவர்கள் உண்டு. எனவே மூல காரணத்தை அறிதல் நமக்கு சரியான வழிகாட்டல்கள் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எமக்கு கிடைத்த பல அரிய தகவல்களை, விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு உங்களுக்கு என்னால் சிறிய உதவி செய்ய முடிகிறது என்ற ஒரு எண்ணத்தில் நாம் திருப்திப்பட்டு கொள்ள முடிகிறதே தவிர, நானே அனைத்தும் எனக்கே எல்லாம் தெரியும் என்று கூற முடியாது. அனைத்தும் கற்றவர்கள் இல்லை.
இது ஒரு எல்லாம் தெரிந்தவர்கள் யாரும் கிடையாது. இது கற்றது கை மண் அளவு, கல்லாதது உலக அளவு. அவரவர்களுடைய சூழ்நிலைகளை அவரவர்களுடைய முன்னேற்றத்திற்கும் தடைகளுக்கும் தேக்கத்திற்கும் தாமதத்திற்கும் விரயங்களுக்கும் தவறான காரணங்களுக்கும் மூல காரணமாக அது அமைகிறது. எனவே நமது மூல காரணிகளை நாம் அறிந்தால் அதனுடைய விரயங்களிலிருந்து நஷ்டங்களிலிருந்தும் நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்ற ஒரு தகவல்களை எமதை பின்பற்றும் அனைவரிடம் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஒரு முயற்சி செய்கிறேன் என்றால் அது நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அதற்கு ஏதோ காரண காரியங்கள் இருக்கும். எனவே நம்முடைய முயற்சி, அந்த முயற்சியில் தயக்கமின்றி நம்முடைய முயற்சியில் நாம் தேர்ந்தெடுக்கும் இலக்கை தேர்ந்தெடுத்து பயணத்தை தொடர்ந்து கொண்டு தான் இருக்க வேண்டும். அதற்காக தொய்வோ அல்லது ஒரு சுணக்கமோ தேக்கமோ ஏற்பட்டு நம்முடைய முயற்சியை கைவிட்டு விடக்கூடாது. சிந்திப்போம், செயல்படுவோம், இலக்கை நோக்கி பயணம் செய்வோம் என கூறி தொடர்ந்து எமது பதிவிற்கு ஆதரவு அளிக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து நபர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் எம்மை பின்பற்றும் அனைவருக்கும் மனதார வாழ்த்துக்களுடனும் பிரபஞ்சத்தின் அருள் கிடைக்கட்டும் என வேண்டியும், அவரவர்களுடைய கர்மா பிரகாரம் அவரவருடைய முன்னோர்கள் வழி வழி வந்த நபர்கள் மூலமாக அவர்களுக்கு கிட்டும் என கூறி இந்த ஒரு இனிய நாளில் இனிய வேளையில் கடந்த தடைகளை பற்றிய ஒரு பழைய பதிவின் தொடர்ச்சியாக இந்த பதிவை இங்கு வெளியிடுகிறேன். இதுவே நாம் ஏற்படக்கூடிய வக்ரம் என நாம் எண்ணுகிறேன். வக்ரம், தேக்கம், தடைகள் அல்லது அதனுடைய பின் முயற்சிகள் உடைய ஒரு பகுதியாகும் இவை. எனவே அவரவர்களுடைய கர்மா அல்லது அவரவருடைய முயற்சிக்கு தகுந்த மாதிரி அவரவர்களுக்கு பலன்கள் கிட்டும் என கூறி எம்மை தொடர்ந்து பின்பற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து சிந்தனையை விரிவாக்கம் செய்யும் நேயர்களுக்கும் நன்றியையும் மானசீகமான வாழ்த்துக்களையும் கூறி, எம்மை கமெண்டில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்கள் மற்றும் விளக்கங்கள் பெற ஆர்வமுள்ளவர்கள் எம்மை கமெண்டில் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.